ROSHINI கோகுலிடம் பேசும்போது கோகுல் அவளிடம் கனகச்சிதமாக சொல்லிவிட்டான், அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, அவளுடைய அப்பாவிடம் போய் வேலை கற்றுக்க வேண்டும் என்றும், பிறகு அவன் எக்ஸாம் எழுதவும் இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று சொல்லிவிட்டான். அதன் பிறகு ரோஷினிக்கும் என்ன செய்வதுன்னு தெரியாமல் மிக கோபத்துடன் அவள் வீட்டை நோக்கி நடந்து வந்துட்டாள். ஆனால் வீட்டில் வந்தவள் அவளுடைய அப்பா முகத்தை பார்த்து அவளுக்கு மிகவும் கவலையாக இருந்தது. அவர் ஏதோ ஒரு கடிதத்தை படித்து கொண்டிருந்தார். ரோஷினிக்கு தன்னுடைய அப்பாவை பார்த்தால் மிகவும் பாவமாக இருந்தது. அப்பா அப்போதே கோகுலை பற்றி கூறியிருந்தால் எவ்வளவு நன்றாக இருக்கும், நான் ஊட்டிக்கு போயிருக்க மாட்டேன். மேலும் சித்தப்பாவிடமும் என் அப்பா சண்டை போட்டு என்னால் பிரிந்திருக்க அந்த சம்பவம் நடந்திருக்காது. அதன் பிறகு என்ன செய்வது என்று தெரியாமல் அப்படி விழித்து நின்றிருந்தாள். அப்பொழுது அவளுடைய அப்பா அவளை பார்த்துவிட்டு, என்னம்மா அப்படி என்னை பார்க்குறே என்று சொன்னார். அதற்கு அவள், இல்லைப்பா சும்மாதான்ப்பா பார்த்தேன். என்னம்மா நடந்தது, ஒரு மாதிரியாக இருக்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, கொஞ்சம் டயர்டாக இருக்கேன்ப்பா, அவ்வளோதான். அப்படியா, சரி போய் ரெஸ்ட் எடுமா என்று சொல்ல ROSHINI என்ன செய்வாள்? மௌனமாக கண்களில் நீரோடு கலக்கத்துடன் இருந்தாள். நாட்கள் ஓடின, மாதங்கள் ஓடின. சுறுசுறுப்பான முருகேசன் உடல்நிலை சரியில்லாமல் படுத்த படுக்கையாகிவிட்டார். ROSHINI அவர் எதிரில் வந்தால் அவர் அழுவார். முருகேசன் 2 நாட்களாக உடல்நிலை மோசமான நிலையில் படுக்கையில் விழுந்தார். கண்களை கூட 2 நாட்களாக திறக்கவில்லை. இதை பார்த்த ரோஷினிக்கோ பெரும் துயரம். அவருடைய அண்ணன் தம்பி 3 பேரும் சேர்ந்து அருகில் உட்கார்ந்து கொண்டு ஒரே அழுகை. நான் அப்பா வீட்டு எப்படி இருப்பேனோ என்று ROSHINI கேட்க அவள் உள்ளுக்குள்ளே நினைத்தாள், முருகேசனுக்கு நோய் வந்ததே, அவர் தன் மகளுக்கு அவள் நினைத்த மாதிரி கோகுலை மணமுடிக்க முடியவில்லையே என்று மிகவும் வேதனைப்பட்டு வேதனைப்பட்டு தான் நாளடைவில் படுக்கையில் விழுந்தார். அதுவரை தன் மகளை சிரித்த முகத்துடன் பார்த்திருந்தவர் கோகுலை பார்த்த பிறகு அவள் முகத்தில் சோகத்தை காண அவரால் கண்ணெடுத்து கூட பார்க்க இயலவில்லை. முருகேசன் படுக்கையில் இருக்கும்போது ROSHINI என்ன ஒரே அழுகை. இரவும் பகலுமாக அவர் பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு தண்ணீர் கூட குடிக்கவில்லை. அவள் அண்ணன் பாஸ்கரன் அருகில் வந்து, ஐ ROSHINI வாடி, என்ன சாப்பிடு, பால்லாம் குடிடி என்று கேட்க, எனக்கு ஒன்றுமே வேணாம், எனக்கு அப்பா தான் வேணும் என்று சிறு குழந்தைத்தனமாக அழுதாள். சுரேஷும் அருகில் தலை குனிந்த மாதிரி ஒரே சோகத்துடன் அழுதான். தேம்பி தேம்பி அழுதான். 3 பேரும் அவர்களை முகத்தை பார்க்கவே மிகவும் பரிதாபமாக இருந்தது. அப்படி முருகேசன் தன்னுடைய பிள்ளைகளை அவ்வளோ பாசமாக வளர்த்தார் என்பது இதிலிருந்தே தெரிகிறது.
ரோஷினியின் அம்மா ஷீலா தன் கணவர் முருகேசனை பார்த்து அழுது கொண்டிருந்தார். தன் கணவருக்கு வர வேண்டிய வியாதியே இல்லையே, இது என்ன டாக்டர் இப்படி சொல்லிவிட்டால் பிரெயின் அட்டாக் ஆகியிருக்கு என்று சொல்கிறார். பிரெயின் எதற்கு அட்டாக் ஆயிடுச்சு, அவருக்கு என்ன கஷ்டம்? ஒருவேளை ரோஷினியின் கவலையாக இருக்குமோ? ஐயோ கடவுளே, என்னோட கணவரை காப்பாற்று, என் கணவரே இல்லைன்னா நான் என்ன செய்வேன் தெய்வமே, என்னுடைய பிள்ளைகளை நான் எப்படி காப்பாற்றுவேன் என்று புலம்பிக் கொண்டு அழுது கொண்டிருந்தாள்.